ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரோட்டு சைடு வந்து பார்த்திங்கன்னா தட்டுக்கடையில் வந்து சூப்பரான ச thakkali chutney வந்து கொடுப்பாங்க இட்லி கூட. ஸோ அதை தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடாக இருந்துமே அதில் வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயமாகவே சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா அஞ்சு பல் பூண்டு, ரெண்டு க பச்சை மிளகா, அஞ்சுலேருந்து ஆறு வர மிளகா, இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மல்லி இலை, கொஞ்சமாக புதினா இலை, இது எல்லாமே சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த தக்காளி வந்து நல்லா வந்து வதங்கி வரணும். வதங்கி வரும்போது பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் போல் வந்து மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. ஆப்ஷனல் தான், ஆனால் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இந்த அளவுக்கு வதங்கினதுமே இதை ஆற வச்சு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் அரைச்சிக்கிறேன். அரைச்சிட்டு அதுக்கப்புறமா சுட சுட இட்லி, அதுக்கப்புறமா தோசை, இது கூட எல்லாம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும்.